வேலை திட்டமும் வந்து வீதியிலே வாகனத்திலே மறைத்து அதனை ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்ட மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த விடயம் வந்து அங்கே சாவகச்சேரி மட்டுவில் மக்களால் வந்து அதிக அளவில் அது தொடர்பான முறைப்பாடுகள் பல்வேறு தரப்பினரும் முறைப்பாடுகள் வைக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பாக அண்மையிலே வந்து நான் பார்த்தேன், அந்த தினக்குரல் பேப்பரில் கொடுத்து ஒரு முன்பக்க தலைப்பு செய்தியாக கொடுத்து போடப்பட்டிருந்தது நிலத்தடி நீர்கள் சம்பந்தமாக. ஆனால் அந்த பிரச்சனையை கையாளுவதற்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொண்டிருந்த வழிமுறைகள் வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அதனை வந்து ஒரு பாரவூர்தியை மறைத்து செக் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து போலீசார்களிடம் தான் காணப்படுகிறது. இதனைத்தான் வந்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டு வருகிறார்கள். அந்தந்த சட்டத்துறைக்கு உரிய ஆட்கள் அவை அந்த வேலையை பார்க்கணும். போலீஸ் செய்கிற வேலையை வந்து நாங்கள் செய்ய முடியாது. ஆனால் அங்கே கண்காணிக்கப்பட வேண்டிய விடயம் என்பது உண்மையான விடயம். இதே போலத்தான் நாங்கள் ஏற்கனவே வந்து குறிப்பிட்டு கொண்டு வந்திருந்த இந்த ஹஜ்ஜினா அவர்களுடைய செயல் திட்டங்களும் வந்து எதுவுமே வந்து கைகூடுவதில்லை. அதாவது ஒரு பேசுபொருளாக்கி விட்டு போகிறது, மக்களை குழப்பி விட்டு போறது, ஒரு ஹீரோசம் மாதிரி சில விடயங்களை வந்து தெரிவித்துட்டு போறது, வந்து எல்லாத்தையும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது, எந்த விதமான ஆதாரங்களையும் வந்து தெரிவிப்பதில்லை. மக்கள் மத்தியிலே வந்து ஒரு போலியான ஒரு பிம்பங்களை வந்து வெளிக்கொண்டு வருகின்ற விடயம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் காலையிலிருந்து அர்ச்சனா அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று சொல்லி எனக்கு தெரியாகிறது. கடுமையாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்துக் கொண்டும் ஆஹ் இந்த சிட்டி ஹார்ட்வேருக்கு வந்து கடுமையான ஒரு சப்போர்ட்டையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் என்ன அங்க போய் இந்த வேலை பார்ப்பார், இது சட்ட ஒழுங்குகளை எல்லாம் உழைக்கிற வேலையல்லோ இது, அதுகளுக்கெல்லாம் நட நட சிலதுகளுக்கு வந்து ஒரு நடைமுறைகள் இருக்கிறது, அது நீ இவர் இப்படி செய்யாமல் எல்லாம் இப்படி செய்யல, அதாவது தண்டை ஏரியா சாவச்சேரிக்குள்ள போய் நின்று இவர் இந்த வேலை பார்ப்பார் என்று இறுதியா வந்து அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்து இளங்குமரனுக்கு கல்லுக்குமரன் என்று சொல்லி எல்லாம் பட்டம் கொடுத்து தன்னை என்னன்னு சொல்றது தன்னுடைய கோபத்தினை கடுமையாக வந்து வெளிக்கொண்டினார் முற்று முழுதாக. இது எங்க இந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, தான் எவ்வாறு பிரபலமானாரோ அதே போல பிறகு என்ன ஒருத்தர் பிரபலமாகி கொண்டு வருவதை வந்து அவரால் பொறுத்து கொள்ள முடியாது. உடனடியாக நான் சென்ற முறையில் சொன்னேன், அது அரசு அதிகாரிகளை வந்து தனிமையில் வந்து அவர்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்குவது, அவர்களை கேவலப்படுத்துவது போன்ற விடயங்களை தான் அவர் வழமையாக செய்கிறது. இது வந்து செய்கிறது உண்மையிலே வந்து ஆரம்பத்திலே வந்து நானும் ஒன்றினை விளங்கிக் கொள்ளவில்லை. நான் நினைத்தேன் வந்து இவர் ஒரு மனநிலை ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு இருந்தால்தான் நான் ஆரம்பத்தில் வந்து யோசிச்சது. ஆனால் பிறகுதான் செல்ல செல்ல வந்து விளங்கி கொண்டது இது ஒரு பணத்துக்காக பாரிய ஒரு மோசடினை ஒன்று வழிவகுப்பதற்குரிய வேலை திட்டமாகத்தான் இந்த அர்ச்சுனா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த விடயத்தினை செய்து கொண்டு வார. அந்த வகையிலே வந்து மக்கள் மத்தியிலே வந்து தான் தான் பேசுபொருளாக இருக்க வேண்டும், தான் தான் இப்படியான விளையாட்டுகள் எல்லாம் செய்ய வேணும், வேறு ஒருவரும் செய்யக்கூடாது. செய்தா வந்து தனக்கு போட்டியோரால் வந்துருமே வந்து தன்னுடைய வியாபாரம் தன் வருமானம் இதுல தங்கி இருக்குது. மக்கள் மத்தியில போய் ஏதாவது ஒன்றை செய்து போட்டு ஆக்கள்கிட்ட காசு கேட்கிறது. அப்ப அந்த விடயத்தினை இந்த இளங்குமரன் அவர்கள் செய்து விட்டார்கள் என்று கடுமையாக ஒரே நேரமா திட்டி தீர்த்து அந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து பொய் என்று அங்க ஒன்றும் அப்படி நடக்கல, எனக்கு எல்லாம் தெரியும், மண்டி சனத்தில் எல்லாம் தெரியும், அங்க அதாவது பழைய இடம் உண்டு, அது முப்பத்தி ஆறு இடங்கள் உண்டை காட்டி கொண்டிருக்கிறார்கள் வந்து அது தென் ஏரியால என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும் தானே. அப்படி ஒரு அகழ்வு ஒன்றும் இடம்பெறவே இல்லை. அப்ப இதுல மக்கள் வந்து தான் சிந்திக்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. சில விடயங்களை நான் ஆதாரபூர்வமாக சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சட்ட நடவடிக்கையை கொடுத்து சிலதுகளை தயாராகி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் ஒரு சுருக்கமாக ரெண்டு விடயங்களை குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன். இவ்வாறான இந்த மக்கள் மத்தியில் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சுகாதார தொண்டர்கள் தொடர்பான பிரச்சனை சும்மா இருந்தாக்களை குழப்பி கொண்டு போய் ஒரு முப்பத்தி நாலு பேரை தண்டை பேர் தன்னோட சேர்த்து கூட்டி கொண்டு போய் அங்க பார்லிமெண்ட்லாம் காய்ச்சி மினிஸ்டரோட காய்ச்சாங்கன்னு சொல்லி நான் சொன்னான் தானே, அதிலெல்லாம் நடைமுறைக்கு சரி வராது. ஆனா எல்லாத்தையும் குழப்பி போட்டு கடைசியா ஒரு அறிக்கை கொண்டு விட்டேன். தான் அவைக்கு வந்து நாற்பதாயிரம் முப்பத்தையாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் தொடர்பான ஒரு சம்பளம் பெறத்தக்க வழிமுறை செய்துட்டார். அவ இத்தனை வருஷமா அதுல வந்து சம்பளம் தராட்டிக்கு வேலைக்கு போனது வந்து வெளியில போய் பிரைவேட்ல வேலைக்கு போறதுக்கு இல்லையே. அரசாங்க உத்தியோகம் ஒன்று கிடைக்க வேணும், பென்ஷன் எடுக்க வேணும், நிரந்தரமான வேலைக்கு தான் அவைகள் அதுல போனவே வந்து அவைய கொண்டு வந்து எங்க என்ன எங்க வேலையை கொடுத்தோன்னு சொல்லிட்டா அந்த பிரச்சனையை முடிஞ்சாச்சு. என்னடா தான் வேலையை எடுத்து கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி எங்க வேலை எடுத்து கொடுத்தாருன்னு சொல்லி ஒருத்தருக்கும் தெரியாது. இப்ப நம்பி அவருக்கு பின்னால போய் நின்று அறிக்கை விட்ட எல்லாரும் நடுரோட்டில். அப்ப இதைத்தான் நாம சொல்றது வந்து ஒரு விடயங்கள் மக்கள் மத்தியிலே புள்ளியான கருத்துக்களை வந்து விதைச்சு கொண்டு மக்களை குழப்பி போட்டு அதுல இருந்து பாரிய நிதி மோசடியால் தாங்கள் செய்கிறார்கள். மக்கள் மத்தியிலே நாங்கள் வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறோம், அதில் நீங்க ஊழலை ஒழிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இதில் ஒரு மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு விடயம் ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு பழைய காலங்களை போல ஆக்களை வெருட்டுறது, இல்லாட்டிக்கு ஆக்களை நாங்கள் ஏதாவது செய்வோம் என்று சொல்லி தனிப்பட்ட ரீதியில பழி வாங்குற மாதிரி எல்லாம் ஒரு விடயம் வந்து தற்பொழுதுதான் எனக்கு அந்த ஆதாரபூர்வமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே வேற நியூஸ்களும் வந்ததுதான், இந்த அர்ஜுனா அவர்கள் வந்து தன்னுடைய செலவரைக்க தான் எவ்வளவு செலவழிச்சான்னு போட்டிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான் தான் பாராளுமன்றத்துக்கு செலவழிச்சது. அதுவும் என்னதுக்கு, முதலாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி மட்டும், பதினோராம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி மட்டும் டிராவலிங் காசு ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் தான் அவர் செலவழிச்சிருக்காரு. மொத்தமா அந்த பாராளுமன்ற செலவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். உண்மையா மக்களை நீங்களே யோசிச்சு பாருங்க பாப்போம், இவர் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான் அந்த பாராளுமன்றத்தில் செலவழிச்சார். நெங்கிய புத்தகம் எல்லாம் படிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி எல்லா கொண்டே நான் சிறைக்குள்ள இருந்து புத்தகம் படிக்கிறேன் புத்தகம் படிக்கிறேன்னு சொல்லி அதுலேயே வந்து விளம்பரங்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு என்னென்ன நம்பர்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு தெரிஞ்சது, டிஷர்ட்டுகள் அடிச்சு எல்லாம் கொடுத்து கொண்டு தெரிஞ்சது. சரி, கடைசியா நடந்த மீட்டிங்குகள் நான் களவாலையிலேயே நடந்தது வந்து பெரிய ஸ்பீக்கர்கள் எல்லாம் போட்டி மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கள் நடந்தது. ஒவ்வொரு நாளும் வந்து வலம்புரியிலும் திண்ணையிலும் வந்து சாப்பிட்டு கொண்டும் கொட்டல் வழியை தங்கி கொண்டும் இருந்த செலவு யாரும் இவர் செலவழிக்காமல் என்ன ஒருதரும் கொடுத்தாண்டா அந்த தேர்தல் கணக்குல வரத்தானே வேணும். அதைத்தானே அரசாங்கம் சொல்லுது, நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வரைக்குள்ள எவ்வளவு செலவழிச்சு வாரியல், இது மக்களுக்கு வந்து தெரிய வேண்டும். தெரிஞ்சாதான் மக்கள் வந்து யோசிப்பார்களா, இவர் இவ்வளவு செலவழிச்சிருக்கார், இவருக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் வருமானம் தருகுது. இதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, தனக்கு வருமானம் வந்து எங்கேண்டா மினிஸ்ட்ரியால, அதாவது தான் ஹெல்த் மினிஸ்ட்ரியால கிடைச்ச சம்பளத்துல இருந்துதான் நான் இதை கொடுத்தாங்க. இவரே இப்ப சொல்லி கொண்டு வர தனக்கு எப்பயோ வேலையால இந்த லண்டிப்பாடி போட்டாங்கன்னு சொல்லி புரியும் ரெண்டு சம்பளம் தரணும்னு சொல்லி சொல்லுவான் வந்து. அப்ப முற்று முழுதாக வந்து ஒரு பொய்யான விடயம். ஆனால் இந்த வெளிநாட்டு சமுதாயங்கள் வந்து மெல்ல மெல்லமா கேட்க தொடங்குறார்கள். அப்ப நாங்கள் போ அனுப்பின காசு எல்லாம் எங்கேப்பா, என்ன கணக்குல அதெல்லாம் வைத்திருக்கிறீர்கள்? வந்து வெளிநாட்டிலிருந்து கோடிக்கணக்கில் காசுகள் வந்திருக்கின்றது. என்னிடமே வந்து பல பேர் தொடர்பு கொண்டு தற்பொழுது தாங்கள் அனுப்பின காசுகள் விவரங்கள் தொடர்பாக ரிசீட் எல்லாம் அனுப்பி காட்டினார்கள் வந்து இவ்வளவு அனுப்பி இருக்கிறோம் வந்து. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை போது என்றால் அது தொடர்பாக கேள்வி கேட்க வழிகிட தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் பெற வழிகிறது.